பிரதமையின் சிறப்புகள். யூஸ்வலாக இந்த பிரதமையினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அமாவாசைக்கு அடுத்த நாளும் சரி, பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் சரி, இந்த பிரதமை அப்படின்னா அன்றைக்கி எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். அன்றைக்கி எதுவும் செய்ய வேண்டாம்னு பெரியவங்க ஏன் முடிவு பண்ணாங்கன்றதான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பிரதமையை பற்றி தெரிஞ்சுப்போம். பிரதமை இரண்டு பிரதமைகள் இருக்குது. வளர்பிறை பிரதமை, தேய்பிறை பிரதமை. வளர்பிறை பிரதமைங்கிறது அமாவாசைக்கு அடுத்த நாள் வர்றது வளர்பிறை பிரதமை. தேய்பிறை பிரதமைங்கிறது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வர்றது தேய்பிறை பிரதமை. சரி, இந்த பிரதமைக்கு ஒரு அருமையான சிறப்பை யார் கொடுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா நமக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் இல்லைங்களா? இந்த மூன்று திதிகளும் இறைவனிடம் போய் ஒரு அழுதுருக்காங்க. அஷ்டமி, நவமி, பிரதமை எங்களை யாருமே கொண்டாடுறது இல்லைன்னு சொல்லிட்டு இறைவன் அஷ்டமியில் கிருஷ்ணராகவும் நவமியில் ராமராகவும் அவதரித்தார். பிரதமையை கண்டுக்காமே விட்டுட்டார் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இல்லை, பிரதமை மகா பெரியவா அவதரித்த ஒரு அற்புதமான நாள். அவர் என்னைக்கு பிறந்தாருன்னு கேட்டிங்கன்னா 20/5/1894 பிறந்தார். பிரதமைக்கு சிறப்பு சேர்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா மகா பெரியவர். எப்படின்னு கேட்குறீங்களா? பிறந்தது மட்டும் பிரதமை இல்லை, அவர் சந்நியாசம் வாங்கிய நாளும் பிரதமை. ஸோ பிரதமைக்கு சிறப்பு சேர்ப்பதற்காகவே இறைவன் மகா பெரியவரை படைத்து அனுப்பியிருக்கிறார் இல்லைங்களா? ஸோ பிரதமையில் பிறந்தால் அந்த குழந்தை பிரம்மலோகத்துக்கு சொந்தக்கார குழந்தையாம். இந்த அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நமக்கு அனுசுயான்னு சொல்லிட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு பொண்ணு நமக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அந்த கேர்ளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம் நம்ம இல்லைங்களா? பிரதமைக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஆனால் பிரதமை அன்னைக்கு ஏன் நல்ல காரியங்கள் செய்வதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அந்த பர்டிகுலர் நாள் சிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் செய்பவர்கள் அந்த நாளை தான் தேர்ந்தெடுப்பாங்களாம் எல்லாத்துக்குமே சிறப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அன்றைக்கி ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சா விவசாயம் செய்பவர்கள் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண முடியாதுன்றதுக்காகத்தான் முன்னோர்கள் அந்த பிரதமை நாளில் எந்த நல்ல காரியங்களையும் செய்வதில்லை. ஆனால் நம்ம அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அன்றைக்கி என்னமோ ஒரு கெட்ட நாள் மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணிடுறோம். கிடையாது, ஒரு அருமையான நாள் இல்லைங்களா? மகாபெரியவா அவதாரம் பண்ணுறாருன்னா சாதாரண விஷயமா அது? இவ்வளோ சிறப்புகளை கொண்ட பிரதமையை நாம் இன்றிலிருந்து கொண்டாட ஆரம்பிப்போம். இன்று பிரதமை, இன்றிலிருந்து கொண்டாட ஆரம்பிப்போம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.